சற்று முன் அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்ட செல்லூர் ராஜூ எடப்பாடி திடீர் நடவடிக்கை, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்த அதிமுக மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடனான கூட்டணியை முறித்து கொண்டது. அந்த வகையில் இந்த சூழலில் சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ பிரதமர் வேட்பாளர் குறித்த கேள்விக்கு பிரதமர் வேட்பாளர் என்பது தேர்தலுக்கு முன்பு தேவையில்லை என்று பதிலளித்திருந்தார். இந்த சூழலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தனது சமூக வலைதள பக்கத்தில் ராகுல் காந்தி வீடியோவை வெளியிட்டு நான் பார்த்த நெகிழ்ந்த ரசித்த இளம் தலைவர் என்று குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி இடம்பெற்றுள்ளது. அதிமுக தேசிய அளவில் பாஜக கூட்டணியிலும் இந்தியா கூட்டணியிலும் இணையாமல் தனித்து களம் கண்டுள்ளது. இந்த சூழலில் ராகுல் காந்தியை செல்லூர் ராஜூ புகழ்ந்து வீடியோ வெளியிட்டிருப்பது அரசியல் களத்தில் பேசும் பொருளாக மாறி வருகிறது. அதேபோல் ராகுல் காந்தியை புகழ்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ மீது அதிமுக தலைமை நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. அதிமுகவில் இருக்கும் செல்லூர் ராஜூ ராகுல் காந்தியை புகழ்ந்ததால் அதிமுக தலைமை அதிருப்தி அடைந்துள்ளது. மேலும் செல்லூர் ராஜூ மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதுரை அதிமுகவில் ஒரு தரப்பினர் புகார் அளித்து வருகின்றனர். ராகுலை புகழ்ந்தது குறித்து அதிமுக தலைமை செல்லூர் ராஜூ விளக்கம் கேட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் செல்லூர் ராஜூ கொடுக்கும் விளக்கத்தின் அடிப்படையிலேயே நடவடிக்கை எடுக்க வாய்ப்புள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. குறிப்பாக செல்லூர் ராஜூ அவர்கள் அமைச்சராக இருந்த போதும் சரி, தற்போது எதிர்க்கட்சி எம்எல்ஏவாக இருக்கும் போதும் சரி, கட்சி கூட்டத்திலும் செய்தியாளர்கள் கூட்டத்திலும் அதிரடியாக எதையாவது பேசி மட்டுமல்ல தெர்மாக்கோல் விடுவது போன்ற செயலாலும் பரபரப்பை உண்டு பண்ணியவர்தான் செல்லூர் ராஜூ என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். மேலும் Edappati palanisami தலைமையிலான அதிமுகவில் தென் மாவட்ட தளகர்த்தாவாக இருந்து வரும் செல்லூர் ராஜுக்கு சமீப காலமாகவே எடப்பாடி பழனிசாமியுடன் லடாய் என்று சொல்லப்பட்டு வருகிறது. தேர்தல் முடிவுக்கு பின் அதிமுகவில் தலைமையை மாற்ற வேண்டும் என்று கிளம்பியுள்ள அணியில் செல்லூர் ராஜும் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் கட்சியின் நிலைப்பாட்டுக்கு எதிராக மத்தியில் மோடி வந்தாலும் ராகுல் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்று ஏற்கனவே இவர் பேசியதும் சர்ச்சையானது. எம்ஜிஆரை போல சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு செலவு செய்ய நினைப்பவர்தான் நடிகர் விஜய் என பேசி அதிர வைத்தார். இப்படி அடிக்கடி அதிரடியாக பேசி வந்தாலும் செல்லூர் ராஜூ நான் பார்த்து நெகிழ்ந்து ரசிக்கும் இளம் தலைவர் என்று ராகுல் காந்தியின் படத்துடன் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. எனவே இது குறித்து செல்லூர் ராஜூ தரப்பில் விசாரித்த போது ராகுலின் எளிமைக்காக சாதாரணமாக போட்ட பதிவுதான், வேறு ஒன்றுமில்லை என்று தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் செல்லூர் ராஜுவின் பதிவு கட்சிக்குள் பரபரப்பை பற்ற வைத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி அவர்கள் ஆலோசனை நடத்தி செல்லூர் ராஜுவை அதிமுகவிலிருந்து நீக்கிவிடலாம் என்ற முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவலும் விரைவில் வெளிவரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.